அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் சூது, kural எண் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அகடு ஆறார் அல்லல் உழப்பர் சூது என்னும் முகடியான் மூடப்பட்டார். வயிறு ஆற வயிறு நிறைய சாப்பிட இயலாது, தொடர்ந்து துன்பத்தில் துவண்டு கொண்டு இருப்பார்கள். யார்? சூது என்னும் ஒரு மூதேவியால் மூடப்பட்டவர்கள், சூழப்பட்டவர்கள். Those who are covered by an evil force called as Mudevi, which is also similar to gambling, cannot eat full stomach and also will have lot of sufferings in life. அகடு அருமையான சொல்லுங்க. கவரு என்று சூதாடும் காய்களுக்கு ஐயன் ஒரு சொல் கொடுத்த மாதிரி அகடு என்று வயிறுக்கு சொல் கொடுக்கிறார். வயிறார சோறு போடுறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சிலரால் வயிறார சாப்பிட முடியாதான். அப்போ முழு வயசுக்கு சாப்பாடு இருக்காதான். கால் வயிறு அரை வயிறு கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருப்பாங்களாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை கூட சாப்பிட்லாம், சாப்பிடாம இருக்கலாம், பச்சை தண்ணி குடிச்சிக்கலாம், அதுவும் கூட கிடைக்காம இருக்கலாம். இப்படி பசியின் கொடுமையில் உழல்வார்கள், வறுமையின் பிடியில் சிக்கி தவிப்பார்கள், தொடர்ந்து துன்பத்தை சந்தித்து கொண்டே இருப்பார்கள். எந்த ஒரு செலவுக்கும் கையில் காசு இருக்காது. அந்த பட்டகாலிலே படும் கெட்ட குடியே கெடுங்கிற மாதிரி தொடர்ந்து அவர்களுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இது யாருடைய கா வாழ்க்கையில் நடக்குன்னா, சூதுங்கிற ஒரு மூதேவி யாரை போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு சூழ்ந்துக்கிட்டு இருக்குதோ அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு ஐயன் சொல்கிறார். ஒரு திரைப்படம் வந்து சதுரங்க வேட்டைன்னு, அந்த படம் பார்க்காதவங்க மறுபடியும் பாருங்கள். இப்படி தான் மக்களை வந்து ஆசையை தூண்டி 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 ஏமாற்றுவாங்க. அதுவும் சூது தான். அந்த மாதிரி சூதுனால் கவரப்பட்டு அந்த ஆசையினால் போய் அந்த விட்டில் பூச்சியாக போய் அந்த விளக்கில் விழுந்த மாதிரி விழுந்து தங்கிட்டு இருக்கக்கூடிய செல்வம், பொருள், வேலை எல்லாத்தையும் விட்டுட்டா வறுமை இல்லாமல் வேறு என்னங்க இருக்கும்? அவங்களுக்கு இருக்கிற பணமும் போயிடும், புதுசாக பணமும் போய் சம்பாதிக்க மாட்டாங்க, புகழும் கெட்டு போயிடும். அப்போது வறுமை தான் மிஞ்சும். தனக்கு மட்டும் வறுமை இல்லை, தன் குடும்பத்துக்கே வறுமை இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வாழும் பொழுது அதற்கு காரணம் என்ன? அந்த சூதுக்கு போய் அடிமையானது தான். சூது என்னும் போதைகள் போய் விழுந்தது தான். அதே தான் பல்விதமான துன்பங்கள் அவங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மூதேவிங்கிற அந்த முகடியான்ங்கிற அந்த சொல்ல ஐயன் இன்னும் இரண்டு குறள்களில் பயன்படுத்தியிருக்காருங்க. ஒன்று, மடியுளால் மாமுகடி என்ப மடியிலான் தாழுழால் தாமரையினால் அப்படின்னு சொல்லியிருப்பார். சோம்பலோடு இருக்கவனுடைய இருக்கவங்ககிட்ட மாமுகடி, அதாவது மூதேவி இருப்பா. சோம்பல் இல்லாதவங்களுடைய தாழில் அவனுடைய கால் பக்கத்தில் போய் தாமரையில் வீற்றிருக்கக்கூடிய லக்ஷ்மி இருப்பா அப்படின்னு சொல்லி ஐயன் சொல்லியிருப்பார். இன்னொரு குறளில் அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும் என்று சொல்வார். எவன் ஒருவன் பொறாமை கொண்டிருக்கிறானோ அவனுக்கு லக்ஷ்மி தன்னுடைய சகோதரியான மூதேவியை கா காட்டி விடுவாள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குறளை சொல்லியிருக்காரு. அப்போ அந்த முகடியான் அப்படிங்கிறது வந்து மூதேவி அப்படிங்கிறதுக்கும் ஐயனுக்கும் ஒரு தொடர்பு இருந்திருக்கு. நிறையா அதை பற்றி குறள் சொல்லியிருக்காரு. நம்மளே பல பேர் திட்டுறது என்ன திட்டுறோம், ஏய் மூதேவி ஒழுங்காக வேலை செய்ய மாட்டியா அப்படின்னு திட்டுறோம். அப்போ மூதேவிங்கிறது ஒரு திட்டுதலுக்குரிய, திட்டு வாங்கக்கூடிய ஒரு சொல்லாக மாறிப்போச்சு. அந்த திட்டு வாங்கக்கூடிய திட்டுதலுக்குரிய அந்த சொல், அந்த உருவகம் சூதாடும் ஒரு மனுஷனை போய் கவர்ந்துக்குது. அதனால தான் அவன் அப்படி போய் நாசமாக போகிறான், பசியில் சாவறான், பட்னியில் சாவறான், தொடர்ந்து துன்பங்களை அனுபவித்து கொண்டே இருக்கிறான் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். என்ன ஒரு அற்புதமான குறள்ங்க. அகடு ஆறார் அல்லல் உழப்பர் சூது என்னும் முகடியான் மூடப்பட்டார். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ண திருவிழா கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, ஈரோடு, கணதுபாளையம், நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.